கோட் படத்தில் இளம் விஜய்யை வெங்கட் பிரபு எப்படி காட்டப் போகிறார்? ட்ரெய்லரில் அவரை காட்டாமலே ஏமாற்றி விடுவார் என்றெல்லாம் கூறப்பட்டு வந்த நிலையில் ஏகப்பட்ட இளைய தளபதி விஜய்யின் காட்சிகளை அடுக்கி ரசிகர்களுக்கு இன்பதிர்ச்சியை வெங்கட் பிரபு கொடுத்திருக்கிறார். நடிகர் விஜய்யின் டீஏஜிங் காட்சிகள் பாடலின் லிரிக் வீடியோவில் இடம்பெற்று ட்ரோல் செய்யப்பட்ட நிலையில் கோட் ட்ரெய்லரில் அந்த காட்சிகள் இன்னும் பெற்றாகவே உருவாக்கப்பட்டுள்ள இடத்திலேயே வெங்கட் பிரபு மற்றும் சிஜி டீம் ஸ்கோர் செய்துவிட்டது என்றுதான் சொல்ல வேண்டும். தீவிரவாதியாகவும் மெயின் வில்லனாகவும் மோகனை காட்டுகின்றனர். பிரசாந்த், பிரபுதேவா விஜயின் டீமாக காட்டப்படுகின்றனர். லைலா, ஸ்னேகா, மீனாட்சி சௌத்ரி, ஜெயராம், பிரேம்ஜி, அஜ்மல் என அனைவரையும் ஒரே ட்ரெய்லரில் அழகாக அடுக்கி கொடுத்திருக்கிறார் வெங்கட் பிரபு. காந்தி எனும் கதாபாத்திரத்தில் விஜய் நடித்துள்ளார். ஏற்கனவே மகான் படத்தில் சியான் விக்ரம் காந்தி எனும் கதாபாத்திரத்தில் நடித்து சரக்கு அடித்த காட்சிகளைப் போலவே இந்த படத்திலும் இருப்பது எந்தளவுக்கு கை கொடுக்கும் என்பது சந்தேகம்தான். வயசு ஆகிடுச்சு, இனிமேல் என்னால் என்ன பண்ண முடியும்னு தானே நினைக்கிறீங்க என விஜய் பேச YG Mahendran lion is always lion என சொல்ற வசனம் வேற லெவலில் ரசிகர்களுக்கு கூஸ்பம்ப்ஸ் கொடுக்கிறது. ஆரம்பத்திலேயே பிரசாந்த் உங்களை லீட் பண்ண போறது ஒரு புது லீடர் என்கிற வசனத்தில் விஜய்யின் அரசியல் வாடை ஹெவியாகவும் சரியாகவும் அடிக்கிறது. கிரேட்டஸ்ட் ஆஃப் ஆல் டைம் என டைட்டில் வைத்துவிட்டு இயக்குனர் வெங்கட் பிரபு கஸ்டடி அளவுக்கு ஒரு படத்தை கொடுத்து விடுவாரோ என நினைத்து சற்றே பயந்து கொண்டிருந்த ரசிகர்களுக்கு துப்பாக்கி, கில்லி, போக்கிரி என அனைத்து ஸ்டைல் ஆக்ஷன்களையும் தாண்டி ஒரு சிறப்பான ஆல் டைம் ஆக்ஷன் என்டர்டெய்னர் படமாக கோட் படத்தை கொடுத்திருக்கிறார். No one can stop me என இளைய தளபதி விஜய் சொல்லும் இடங்களெல்லாம் தியேட்டர் தெறிக்கப் போவது உறுதி. கோட் படத்தின் ட்ரெய்லரை பொறுத்தவரை வெங்கட் பிரபு மிகப்பெரிய அதிர்வலையை கிளப்பியுள்ளார். செப்டம்பர் 5ஆம் தேதி வெளியாக உள்ள கோட் படத்தில் எந்தவொரு சொதப்பலும் இல்லாமல் இதே கூஸ்பம்ப்ஸ் படம் முழுக்க இருந்தால் மிகப்பெரிய இண்டஸ்ட்ரி ஹிட் அடிக்கும்.